என் அன்பு பிள்ளையே, எல்லோரும் நம்மை தூற்றிக்கொண்டே இருக்கின்றார்கள். நாம் அவர்களுக்கு என்ன செய்தோம்? இதுவே நாம் செய்தால் நம்மை இப்படியா அமைதியாக விடுவார்கள்? தேடி வந்து தேளின் கொடுக்கு போல் நம்மை குத்தி பதம் பார்க்கின்றார்கள் என்று நீ எண்ணுவது சரிதான் குழந்தையே. விஷத்திற்கு விஷம் என்றைக்கும் மருந்தாகாது, மருந்து ஆகவும் முடியாது. அதை நன்றாக உன் நினைவில் வைத்துக்கொள். இவற்றையெல்லாம் தாங்க சொல்வது உனக்கு கடினமாகவும் என்மேல் கோபமாகவும் இருக்கும். ஆனால் எல்லாவற்றிற்கும் என்னிடம் ஒரு கணக்கு இருக்கத்தான் செய்கின்றது. உனக்கு புரியும் நேரம் என்ற ஒன்று வரும். அப்போது என்னிடம் கண்ணீர் மல்க கண்டிப்பாக நீ நன்றி கூறுவா. வார்த்தைகள் இலவசம் தானே என்று வாரி வீசாதீர்கள். எதிரில் இருப்பவர் வாங்கி திருப்பி வீசினால் தாங்க மாட்டீர்கள். வாழ்க்கையில் எல்லோருக்கும் எல்லா விஷயத்திலும் தடங்கள், தடைகள், நிர்பந்தம் என்ற ஏதோ ஒன்று வரத்தான் செய்யும். அதை தாண்டி வருவது தான் உன் மனதைரியம். உன்னால் இது முடியும், உன்னால் முடியாது என நினைத்த அனைத்து விஷயங்களையும் செய்து முடிக்கப் போகின்றாய். அதற்கான காலத்தை நீ தொட்டுவிட்டாய். உன் லட்சியம் இனி வெற்றியை நோக்கி செல்லும் அம்பு போன்றது. அம்பு திசை மாறி செல்லாது. அதை போலவே தான் உன் லட்சியம். அதனை நோக்கி நீ செய்யும் முயற்சிகள். உன் சாய்பாபாவின் வார்த்தை உனக்கான இரத்த ஓட்டத்தை போல். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. நான் என்றும் உன்னுடன் தான் இருக்கின்றேன். உனக்கு கிடைத்ததை ஏற்றுக்கொள். அதில் உன்னை யார் என்று எடுத்துக்காட்டு. தலை வணங்கி செல்ல கற்றுக்கொள். எது நடந்தாலும், மற்றவர்கள் உன்னை கடிந்து கொண்டாலும் சிரம் தாழ்த்தி போ. உன்னை தேடி அனைத்தும் தானாக முன்வந்து நிற்கும். பணிவு, பொறுமை, நிதானம் இவற்றை மனதில் நிறுத்து. என்னை நினைவில் நிறுத்திக் கொண்டு தினமும் தைரியமாக செயல்படு. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். நிராசையாகி போனாலும் பரவாயில்லை. எப்போதும் உயர்ந்த இலக்குகளை குறிவை. அப்பொழுதுதான் உன் வாழ்வில் ஜெயிக்க முடியும். மனசாட்சிப்படி வாழ்ந்தால் போதும் குழந்தையே. மகான் போல வாழ வேண்டும் என்ற அவசியம் இல்லை. என்னை தரிசித்தால் மனக்கவலைகள் அகலும். நான் உனக்கு துணையிருப்பேன். உன் இப்போதைய நிலை கண்டு துவளாதே. நம்பிக்கையை இழக்காதே. கொஞ்சம் பொறுமை காத்துக்கொள். உனக்கு எல்லாம் நல்லதே நடக்கும். அன்பு என்பது ஒருவரை நாம் நேசிப்பது மட்டுமல்ல, வெறுப்பு என்ற எதிர்மறையை மறந்து நீ நேசிக்கும் முறையில்தான் உன் வாழ்வில் உன்னை சுற்றியுள்ளவர்கள் அமைவார்கள். பேதமின்றி நேசிக்கும் எண்ணத்தை வளர்த்துக்கொள். அது உன்னால் சில சூழ்நிலைகளில் முடியாத போது வெறுக்க நினைக்காதே. நகன்று நிற்க கற்றுக்கொள். அது உன்னை எப்போதும் காக்கும் தங்கமே. எல்லாம் Sai பார்த்துக் கொள்வார் என்று தைரியத்தோடு இரு. கவலைப்படாதே, நான் பார்த்துக் கொள்கின்றேன். Sai இருக்க எனக்கென்ன துன்பம் வந்துவிடும் என்று நம்பிக்கையாக இருக்கும் உன்னை ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன் குழந்தையே. இந்த உலகில் எதுவும் அவ்வளவு சுலபம் இல்லை. ஆனால் என் குழந்தைகளாகிய உங்களுக்கு எல்லாமே சாத்தியம்தான். உன் வாழ்க்கையில் எவ்வளவு சோதனைகள், வலிகள் நிறைந்த ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள், இவை அனைத்தும் நீ நினைத்தபடி மாறப்போகின்றது. இது உண்மை தங்கமே. கவலை கொள்ளாதே. உன் அருகில் நான் இருக்கின்றேன். என்னை நம்பு. யாரையும் குறைவாக எண்ணக்கூடாது. உன் வாழ்க்கை நிச்சயம் அழகான எதிர்காலத்துடன் பொற்காலமாகத்தான் இருக்கப் போகின்றது. நீ நினைத்தது போன்ற வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். உனக்கு பேச யாரும் இல்லை என்றால் என்னிடம் பேசும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள். நீ தனிமையை உணர மாட்டாய். முள்ளின் திறமையை பார் குழந்தையே. காலால் மிதித்தவனை கையால் எடுக்க வைக்கின்றது. நிலையென்று ஒன்றுமே இல்லை இவ்வுலகில். ஒவ்வொரு சோகமும் துன்பமும் வாழ்க்கையில் பாடத்தை கற்றுத்தரவே வருகின்றது. இந்த உலகில் யாரும் யாருக்காகவும் இல்லை என்பதை புரிந்து கொண்டாலே வீண் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் குறைந்துவிடும். திருந்தி வாழும் அளவிற்கு நீ கெட்டவனும் இல்லை, உன்னை திருத்தும் அளவிற்கு இங்கு எவரும் உத்தமர்களும் இல்லை குழந்தையே. உனக்கு கிடைக்கும் மகிழ்ச்சி என்பது இடங்களை பொறுத்து அமைவது இல்லை, உன்னோடு பயணிக்கும் மனிதர்களை பொறுத்தே அமைகின்றது. தேவை முடிந்தவுடன் விலகும் நண்பர்கள், சொத்து இருந்தால் உறவாடும் சொந்தங்கள், பணம் இருந்தால் பாசம் காட்டும் பந்தங்கள். இவர்களுடன் இருப்பதை விட தனியாக இருப்பது பெரிய விஷயமே கிடையாது குழந்தையே. முடியும் என்று தெரிந்தால் முயற்சி எடு, முடியாது என்று தெரிந்தால் பயிற்சி எடு. வெற்றி உனதே. எல்லோர் வாழ்விலும் நாம் வேறாக இருக்க முடியாது. சிலர் வாழ்க்கையில் உதிரும் இலையாகவும் சிலர் வாழ்வில் வெட்டப்படும் கிளையாகவும் இருந்துதான் ஆக வேண்டும். அதுதான் யதார்த்தம் குழந்தையே. நமக்கு என்ன கிடைக்குமோ அது கண்டிப்பாக கிடைத்தே தீரும். நேர்மறை சிந்தனை உள்ளவனை விஷத்தால் கூட கொல்ல முடியாது. எதிர்மறை சிந்தனை உள்ளவனை மருந்தால் கூட குணப்படுத்த முடியாது. காயப்படுத்திவிட்டு ஒரு மன்னிப்பு கேட்பதில் முடிந்து விடுகின்றது இங்கு பலரது அன்பு. காயப்படுத்தினாலும் வெறுக்க முடியாமல் கிடக்கின்றது சிலரது அன்பு. உனக்கு புரிந்து கொள்ளும் சக்தி இல்லை என்றாலும் எனது லீலைகள் தினந்தோறும் உன் வாழ்வில் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது குழந்தையே. கலங்காதே. புரியாதவர்களுக்குத்தான் ஆயிரம் விளக்கம் சொல்ல வேண்டும். புரிந்தவர்களுக்கு அழகான ஒரு சிரிப்பே போதுமானது. உன் திறமையை கொல்லும் முதல் எதிரி உனது தயக்கம்தான். தயங்காதே, தைரியமாக எதிர்கொள். துணையாக உன் saiappa நான் இருக்கின்றேன். சிலரிடம் பேசினால் நிம்மதி கிடைக்கும், சிலரிடம் பேசாமல் இருந்தால்தான் நிம்மதி கிடைக்கும். வாழ்க்கை பலமுறை உன்னை அசைத்து பார்க்கும். அப்போது உனக்குள் வெளிப்படும் பலம்தான் உன் தன்னம்பிக்கை. நீ மிகப்பெரிய வெற்றியை பெறப்போகின்றாய் எனில் இரண்டு விஷயங்கள் நடந்தே தீரும். ஆரம்பத்தில் தோல்வியை மட்டுமே காண்பாய். உன் முயற்சி அதிகமாக கேலி செய்யப்படும்.
கேலி செய்கின்றார்களே என்று தயங்கி நிற்காதே. தைரியமாக அனைத்தையும் எதிர்கொள். வெற்றி உனதே. யார் உன்னை அவமானப்படுத்தி பேசினாலும் ஆவேசமடைந்து மறுத்து பேசி உன்னை நிரூபிக்க நினைக்காதே. நீ போகும் வழி சரியென்றால் எண்ணம் போல் வாழ்க்கை நிச்சயமாக அமையும். உனக்கான மதிப்பு உனக்கு மட்டுமே தெரியும். பிறரிடம் நிரூபிக்க போராடாதே. எதிர்பார்ப்பு இல்லாத வாழ்க்கையும் இல்லை, எதிர்பார்ப்பது எல்லாம் வாழ்க்கையும் இல்லை. மற்றவர்களைப் போலவே நாம் வாழ வேண்டும் என்றால் அப்பொழுது நம்மை போல் யார் வாழ்வது குழந்தையே? ஆகவே நீ நீயாக இரு. யாராக இருந்தாலும் குணமறிந்து உறவாடுங்கள். ஏனெனில் பல சமயங்களில் நம் அருகில் இருப்பவர்கள் எல்லாம் அன்பானவர்கள் மட்டுமல்ல, ஆபத்தானவர்களும் கூட. நேர்மையானவர்களை யாரும் பாராட்ட விரும்புவதில்லை, பயன்படுத்தத்தான் விரும்புகின்றார்கள். உனக்குரியது உனக்குத்தான். அதை எப்படியானாலும் நான் உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்து விடுவேன். நம்பிக்கையுடன் இரு. என்னை மீறி எதுவும் நடக்காது என்பது மட்டும் நினைவில் இருக்கட்டும். உன் விருப்பத்திற்கு ஏற்பத்தான் அனைத்தும் நடக்கும். கலங்காதே என் தங்கமே. எண்ணம் போல்தான் வாழ்க்கை. உன் எண்ணம் தூய்மையானதாக இருந்தால் நீ வைக்கும் கோரிக்கைகளை உன் வாழ்வில் தங்கு தடையின்றி அப்பா நான் நிறைவேற்றித் தருவேன். ஆயிரம் பேரிடம் நீ உதவி கேட்டாலும் இறுதியில் உனக்கு உதவப் போவது என்னவோ இந்த சாயித்தான். அதனால் என்னை சரணடைந்த நீ வேறு எவரிடமும் உதவி கேட்டு செல்லாதே. நான் இங்கு தண்டத்திற்காய் இருக்கின்றேன். என்னை தேடி வா தங்கமே, நான் இருக்கின்றேன் உனக்காக. கலங்காதே. உன் பூரண சரணடைதல், நம்பிக்கையுடனான வேண்டுதல்கள் உன் வாழ்வில் மாற்றத்தை ஏற்படுத்தி துயரங்களை நீக்கி நீ நினைத்தபடி உன்னத உயர்வான வாழ்வை உனக்கு தருவேன். குறிக்கோளை அடைவதற்காக துணிச்சலுடன் வாழ்க்கையை சந்தி. உனக்கு எப்போதும் நான் துணையாக இருப்பேன். உன் பின்னாடி பேசுபவர்களை பற்றி கவலைப்படாதே. நீ உன் வேலையை பார். நல்லது மட்டும் செய். நான் உனக்கு துணையாக எப்போதும் இருப்பேன். எவரிடமிருந்தும் மந்திரமோ உபதேசமோ பெற முயல வேண்டாம். என்னையே உனது எண்ணங்கள், செயல்கள் இவற்றின் ஒரே குறிக்கோளாக அமைத்துக்கொள். சந்தேகம் ஏதுமின்றி உன் குறிக்கோளை கண்டிப்பாக நீ அடைவாய். அனைத்திலும் வெற்றி பெறப் போகின்றாய். காத்திரு. என்னை சரணடைந்தால் உன்னை கண்டிப்பாக நான் பாதுகாப்பேன். பொறுமையாக இரு. நான் இருக்கின்ற நிழலாக நீ செல்லும் இடமெல்லாம் நீ எதிர்பார்த்து கொண்டிருந்த வேண்டுதல் விரைவில் நிறைவேறும் குழந்தையே. இருந்தால் மட்டும் புன்னகைப்பது அல்ல வாழ்க்கை, இல்லாத போதும் புன்னகைப்பது தான் வாழ்க்கை. வாழ்க்கை எப்போது எப்படி மாறும் என்று யாருக்குமே தெரியாது. கர்வம் கொள்ளாதே, கடவுளை இழப்பாய். பொறாமை கொள்ளாதே, நண்பனை இழப்பாய். கோபம் கொள்ளாதே, உன்னையே நீ இழப்பாய் குழந்தையே. விருப்பம் இல்லாதவர்களை விரட்டி போவதை விட விலகிப் போவதே நல்லது. என் வைரமே, நான் ஒரு விஷயம் செய்தால் அதில் நன்மை உண்டு என்பதை மட்டும் நீ என்று எண்ணுகின்றாயோ அன்றிலிருந்து நீ என்னை முழுமையாக புரிந்து கொள்வாய்.
உன் சோகம், கண்ணீர், மனவலி, வேதனை அனைத்தையும் Sai நான் அறிவேன். கவலைப்படாதே. உனக்கான சந்தோஷம், நிம்மதியை நான் நிச்சயமாக தருவேன். அப்பா என்று அழைத்தால் அன்பாக அரவணைத்துக் கொள்வேன். நினைத்த நொடியில் தேனாக தித்திப்பேன். கலங்கி நிற்கையில் ஏதோ ஒரு வடிவில் ஆறுதல் தருவேன். தாயா, தந்தையா எல்லாம் மொத்த உருவமாய் நான் நிற்பேன். வாழ்க்கையில் நீ சிந்திய கண்ணீருக்கு saiappa நான் பதில் தரப்போகின்றேன். கலங்காதே. இப்போது நீ மெல்ல மெல்ல தளர்ந்து விட்டாய். ஒவ்வொரு நாளையும் கஷ்டப்பட்டு நகர்த்தி வருகின்றாய். என் வார்த்தையை காப்பாற்ற நான் பாடுபடுவேன் தங்கமே. கலங்காதே. உன் கரம் பற்றி விட்டேன். இனி எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன். நீ கரை சேரும் காலம் வந்துவிட்டது குழந்தையே. உன்னை தாங்க நான் இருக்கின்றேன். அதனால் விழுவதை பற்றி கவலை கொள்ளாதே. உன்னை பக்கத்தில் இருந்து பார்த்துக் கொள்வேன் என்று நான் உனக்கு உறுதி செய்கின்றேன். உன் வாழ்வில் நீ நினைத்து கூட பார்க்க முடியாத மாற்றத்தை நிகழ்த்தப் போகின்றேன். நீ நிச்சயம் முன்னேறுவாய். உன் மனதில் எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்தால் அதை தூக்கி எறிந்துவிடு. உன் saiappa நான் இருக்கின்றேன். உன் வாழ்க்கையை நான் ஒளிரச் செய்வேன். உன் வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடையப் போகின்றாய். நீ நினைக்கும் காரியங்களை நம்பிக்கையோடு முயற்சி செய். வெற்றி கிடைக்கும். மகிழ்ச்சியாக வாழ்வாய். நியாயமாகவும் உண்மையாகவும் இருப்பதால் உன்னை சுற்றி உனக்கான மனிதர்கள் இல்லாமல் போகலாம். ஆனால் நல்லவர்களையும் சரியானவர்களையும் நான் உனக்காக தருவேன் தங்கமே. உனக்காக நான் இருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது ஏன் இத்தனை கலக்கம்? உன் மனதை புரிந்து கொள்ளும் சக்தி படைத்தவன் நான் மட்டுமே. நேசித்த உறவுகள் உன்னை நினைத்து கூட பார்க்காத நேரத்தில் நான் உன்னுடன் தான் இருப்பேன் தங்கமே. கலங்காதே. உதவி செய். அதை உயர்ந்தவர்களுக்கு செய்வதை விட ஒருவரை உயர்த்துவதற்காக செய். உன்னுடைய குறைகளையும் தவறுகளையும் உன்னிடமே சொல்பவர்களை இழந்து விடாதே. அவர்கள் உன்னிடமே சொல்வது உன்னுடைய தரத்தை குறைப்பதற்காக அல்ல, பிறரிடம் உன் தரம் குறைந்து விடக்கூடாது என்பதற்காக. உனக்கு எந்த விதமான குழப்பமும் வேண்டாம். அனைத்தையும் என்னிடம் நீ விட்டுவிட்டாய். இனிமேல் எல்லாம் நல்ல காலம்தான் உனக்கு. உன்னை நிச்சயம் நான் உயர்த்தி பிறர் நிமிர்ந்து பார்க்கும் வண்ணம் உன் வாழ்க்கையில் நான் வெற்றியடைய செய்வேன். நீ எதற்கும் கவலைப்படாதே. உன் அம்மாவாக அப்பாவாக நான் என்றும் உனக்கு துணை நிற்பேன். நீ நீண்ட காலமாக ஏங்கி வேண்டி நின்றது மிக விரைவில் வந்து உன் கையில் விழப்போகின்றது. முட்களை நான் களைகின்றேன். அனைத்தையும் நானே நடத்துகின்றேன் என்று திடமாக நம்பு. எனக்கு நானாகவே செய்கின்றேன் என்ற எண்ணத்தை வரவிடாதே. நான் துணையாக இருப்பேன். நீ நடக்கும் பாதையில் முட்கள் இருந்தால் நானே முன்பாகவே அதை களைந்து விடுகின்றேன். நான் உன்னுடனே வந்து கொண்டிருக்கின்றேன். கலங்காதே தங்கமே.
என் தங்கமே, நீ எங்கே சென்றாலும் அங்கே உனக்கு துணை செய்ய உனக்கு முன் நான் அங்கு நிற்பேன். இதுவரை உன்னை வழி நடத்தியது கைவிடுவதற்காக அல்ல, உன்னை உயர்த்துவதற்காகவே. நம்பிக்கையோடு இரு. விரைவில் உன் கண்ணீரை நான் துடைப்பேன். உன் வேதனைக்கு முடிவு தருவேன். நீ தினமும் என்னை நினைத்து கொண்டிரு. தைரியமாக இரு. உனக்காக யாரும் இல்லை என்ற நிலை வரும்போது கூட உனக்காக நான் காத்திருப்பேன் என்பதை மறந்து போகாதே தங்கமே. எவ்வளவு வயதானாலும் வாழ்வில் ஒரு கஷ்டம் வரும்போது மனம் உடனே தாயைத்தான் தேடுகின்றது. இவ்வுலகில் எதிர்பார்ப்பு இல்லாத ஒரே அன்பு அது தாய் அன்பின் மட்டுமே. சொந்த காலில் நிற்கும் போது தான் தெரிகின்றது தாய் தந்தையின் கால்கள் எவ்வளவு வலித்திருக்கும் என்று. ஆகவே இவர்களை ஒருபோதும் விட்டு விடாதே தங்கமே. நன்றியில் நாயை மிஞ்சவும் துரோகத்தில் மனிதனை மிஞ்சவும் இவ்வுலகில் வேறு எந்த உயிரினமும் கிடையாது. சோகம் மட்டும் வாழ்க்கை கிடையாது. சந்தோஷமாகவே என்னாலும் வாழ்ந்திடவும் முடியாது. சிமிட்டும் நம் இமைகள் ஒரு நொடி இருட்டினால்தான் நம்மால் பல நொடி வெளிச்சத்தில் வாழ முடியும். கடவுள் படைத்த மனித கடவுள் பெற்றோர், கடவுள் படைத்த இன்னொரு தாய் மனைவி, கடவுள் படைத்த நம்பிக்கை சகோதரன், கடவுள் படைத்த பாசம் சகோதரி, கடவுள் படைத்த பக்கபலம் உற்றார் உறவினர்கள், கடவுள் படைத்த தன்னம்பிக்கை நண்பர்கள், கடவுள் படைத்த அத்தனை உறவுகளையும் பொய்யாக்க மனிதன் படைத்தது தான் இந்த பணம். சற்று விழிப்புடனே இரு குழந்தையே இந்த பணத்திடம். இல்லையென்றால் அது உன்னையே கொன்றுவிடும். எவ்வளவு நிறைவு இருந்தாலும் ஏதோ ஒரு குறை இருக்கத்தான் செய்கின்றது எல்லோரது வாழ்க்கையிலும். செய்த தவறை ஏற்க தயங்காதே, செய்யாத தவறை எதிர்க்க தயங்காதே. எவ்வளவு தான் வளைந்து கொடுத்தாலும் சில நேரங்களில் மனதை உடைத்து விடுகின்றது இந்த வாழ்க்கை. கலங்காதே, கடந்து போ. இல்லையென்றால் கண்டு கொள்ளாமல் போ. அவ்வளவுதான் வாழ்க்கை. உன் தன்மானத்தை விட்டு கொடுக்காமல் மனசாட்சிப்படி நீ நடக்கும் போது அதை பிறர் திமிர் என்று கூறினால் கூறிவிட்டு போகட்டும். அதை நினைத்து வருந்தாதே. ஒவ்வொருவருக்கும் விளக்கம் கொடுக்க தேவையில்லை குழந்தையே. எதுவாக இருந்தாலும் சிறு புன்னகையுடன் கடந்து செல். வாழ்க்கை வசந்தமாகும். வலிமை உடலில் இருந்து வருவதில்லை, அசைக்க முடியாத மன உறுதியில் இருந்து வருகின்றது. நமது மனதின் தூய்மை அதிகமாக இருந்தால் நமது வலிமையும் அதிகமாக இருக்கும். நாம் தேடும் வெற்றி இன்னும் வேகமாக கிடைக்கும். சில சூழ்நிலைகளை கடந்து செல்ல உடல் வலிமையை விட மன வலிமையே அதிகம் தேவைப்படுகின்றது குழந்தையே. என் வைரமே, நான் உன்னிடம் வரும்போது உன்னை பிடித்துள்ள அனைத்து தடைகளும் துன்பங்களும் வழிவிட்டு விலகும். தடுப்பார் யாருமின்றி உன் விருப்பங்கள் யாவும் நிறைவேறி நீ நிலையான மகிழ்ச்சியில் திளைப்பாய். அந்த நாள் மிக மிக அருகில் என்பதை உணர்ந்து கொள். கலங்காதே, இனி உன் வாழ்வில் அனைத்தும் நல்லதே நடக்கும். நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே, மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் saiappa.